Hi friends, welcome to Kitchen Climate. இன்றைக்கி பூக்கள் வரிசையில் நம்ம பார்க்குற பூ வந்து ராமர் வனம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது ராமர் வனம், நித்திய கல்யாணம்னு சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். கரெக்டாக சொல்கிறேன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக வந்து நான் சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் எங்கள் சித்தி வீட்டை சுற்றி இந்த பிங்க்கு பூ வந்து நான் பார்த்தேன். இது பேர் தெரியல, ப்ளீஸ் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பூ வந்து நான் அரளி பூவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அடுத்ததாக வந்து நான் அங்கே பார்த்த பூ பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் சூரியகாந்தி மாதிரி குட்டி குட்டி பூ. இந்த பூக்கும் எனக்கு பேர் தெரியல. இதெல்லாம் ஒரு காட்டு வகையான பூக்கள்னு நினைக்கிறேன். அடுத்தது நீங்கள் பார்க்குறது எருக்கம்பூ. எருக்கம்பூ கிராமத்தை சேர்ந்தவங்க நிறையா பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்காக இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். எருக்கம்பூ வெள்ளை எருக்கம் இருந்தால் நம்ம வந்து பிள்ளையாருக்கு சூடுவோம். இது வந்து வேறு வகையான எருக்கம், அதனால் இது பிள்ளையாருக்கு சூடுவாங்களான்னு தெரியல. இது வந்து தும்பைப்பூ. இது வச்சு நாங்கள் பட்டாம்பூச்சியெல்லாம் பிடிப்போம். இது வந்து கூளைப்பூ. நாளைக்கு மீட் பண்ணலாம். Bye friends.